அனைவருக்கும் வணக்கம். Welcome to Evergreen Guidance. NEET 2024 examination எழுதுனதுக்கப்புறம் தமிழ்நாட்டில் எம்பிபிஎஸ் பிடிஎஸ் படிக்க நினைக்கிறோம், தமிழ்நாட்டில் கவுன்சிலிங்கில் கலந்துக்க நினைக்கிறோம் அப்படின்னா, அதுவும் கவர்மெண்ட் கோட்டாவில் கலந்துக்க நினைக்கிறோம். என்ன காரணம்? கவர்மெண்ட் கோட்டாவில் போனால் தான் நமக்கு கவர்மெண்ட் காலேஜஸில் இருக்கிற சீட்டு கிடைக்கும். ப்ரைவேட் காலேஜஸில் கவர்மெண்ட் கோட்டா அந்த ஃபீஸ் குறைவாக இருக்கிற மாதிரி 6 lakhs to 8 lakhs category கிடைக்கும். பொதுவாகவே மாணவர்கள் அல்லது பெற்றோர்கள் தங்கள் குழந்தைகளை கவர்மெண்ட் கோட்டா சீட்டு கிடைச்சாதான் பெட்டராக இருக்கும்னு நினைப்பாங்க. அப்படி இருக்கிற சூழ்நிலையில் தமிழ்நாட்டில் டிஎன் மெடிக்கல் செலெக்ஷன் மூலமாக, தமிழ்நாடு மருத்துவ கலந்தாய்வு மூலமாக நீங்கள் ஒரு எம்பிபிஎஸ்ஓ பிடிஎஸ்ஓ படிக்கணும்னா எந்த சர்டிஃபிகேட் ரொம்ப ரொம்ப மிக முக்கியமான சர்டிஃபிகேட் அப்படிங்கிறதான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோங்க. இந்த கவுன்சிலிங் ப்ராசஸில், அப்ளிகேஷன் ப்ராசஸில் உங்களுக்கு நிறைய டவுட்ஸ் இருக்கும். ஒருவேளை உங்களுக்கு சந்தேகங்கள் இருந்தால் தாராளமாக நீங்கள் ஃப்ரீயாக நீங்கள் கிளாரிஃபை பண்ணிக்கலாம். 9363443685, 9 PM to 10:30 PM. So என்ன காரணம், ஆல்ரெடி நான் காலேஜில் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கிறதுனால நம்ம ஃப்ரீ டைமில் நம்ம பண்ணுறோம். ஒருவேளை உங்களுக்கு கம்ப்ளீட் கைடன்ஸ் தேவைப்படுது, அது கவுன்சிலிங் ப்ராசஸ் அப்போ அப்ளிகேஷன் கைடன்ஸ் தேவைப்படுது, சாய்ஸ் ஃபில்லிங் கைடன்ஸ் தேவைப்படுது, ப்ரியாரிட்டி பண்ணணும், எந்த காலேஜை நம்ம செலக்ட் பண்ணுறது, எந்த நம்ம மார்க்குக்கு எந்த கட் ஆஃபுக்கு எந்த காலேஜ் கிடைக்கும், ஸோ எந்த மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி சாய்ஸஸ் இருக்குங்க. அப்போது ஒரு சரியான முறையில் உங்களுக்கு சாய்ஸ் ஃபில் பண்ணணும். இந்த மாதிரி நிறைய சந்தேகங்களுக்கு நாங்கள் கைடன்ஸ் கொடுக்குறோம். ஒருவேளை அந்த கைடன்ஸ் தேவைப்பட்டாலும் நீங்கள் எங்களை காண்டாக்ட் பண்ணலாம். அதுக்கு இந்த நம்பர் காண்டாக்ட் பண்ணுங்கள் அல்லது வாட்ஸ்அப் பண்ணி சொல்லுங்கள். டெஃபினட்டாக ஃபர்தர் ப்ராசஸ் என்னங்கிறத நம்ம ஃபர்தராக டிஸ்கஸ் பண்ணலாங்க. அப்போது நம்ம கவர்மெண்ட் கோட்டாவில் நீங்கள் போகணும் அப்படின்னா மிக முக்கியமான சர்டிஃபிகேட் நேட்டிவிட்டி சர்டிஃபிகேட்டுங்க. நேட்டிவிட்டி அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அது ரெசிடென்ட் சர்டிஃபிகேட் வேறு, நேட்டிவிட்டி சர்டிஃபிகேட் வேறு. இதை மறந்துடக்கூடாது நீங்கள். Nativity certificate. So nativity certificate எதை பேஸ் பண்ணி மோஸ்ட்லி கொடுப்பாங்கன்னா பர்த் சர்டிஃபிகேட். அப்போது உங்கள் குழந்தைகள் மாணவராக இருந்தால் அந்த மாணவர்கள் தமிழ்நாட்டில் பிறந்திருந்தால் தான் ஈஸியாக இருக்குங்க. ஒருவேளை நீங்கள் ஏதோ ஒரு வேலை காரணமாக அது பேரண்ட்ஸ் வந்து வெளியூரில் மிலிட்ரியில் வேலை பார்க்குறாங்க, வேறு ஸ்டேட்டில் வேலை பார்க்க, சென்ட்ரல் கவர்மெண்ட் ஜாபில் இருக்காங்க, பர்த் சர்டிஃபிகேட் வேலை பார்க்க கூட இருந்திருந்தாலும் நேட்டிவிட்டி தமிழ்நாட்டில் வாங்க முடியும். அப்போது தமிழ்நாட்டை பூர்வீகமாக கொண்டிருக்கணும். ஒன்று அந்த குழந்தைகள் இங்கே பிறந்திருக்கணும், அல்லது பெற்றோர்கள், அது அந்த குழந்தைகளுடைய தகப்பனார் தாயாரெல்லாம் தமிழ்நாட்டை சேர்ந்தவங்களாக இருந்ததுன்னா நேட்டிவிட்டி சர்டிஃபிகேட் கிடைக்குங்க. நேட்டிவிட்டி சர்டிஃபிகேட் பை ரெசிடென்ஸ் கிடைக்கும், நேட்டிவிட்டி சர்டிஃபிகேட் பை பர்த் கிடைக்குங்க. ஸோ நேட்டிவிட்டி பை பர்த்னா அந்த குழந்தை தமிழ்நாட்டில் பிறந்ததுன்னா நேட்டிவிட்டி பை பர்த் கிடைக்கும். இல்லை நம்ம இங்கேயே ஒரு 30 வருஷமாக வாழ்ந்துட்டு இருக்காங்க அப்படின்னா நேட்டிவிட்டி பை ரெசிடென்ஸ் கிடைக்கும். பட் இருப்பிட சான்றிதழ் தனியாக ஒன்று கொடுப்பாங்க, அது பிரயோஜனம் கிடையாது. நேட்டிவிட்டி சர்டிஃபிகேட் கண்டிப்பாக வேணும்.
அப்போ இந்த நேட்டிவிட்டி சர்டிஃபிகேட்டுக்கு ஒரு முக்கியமான ஆதாரமாக இருக்கிறது பர்த் சர்டிஃபிகேட்டுங்க. சரி, இந்த ரெண்டும் ரொம்ப ரொம்ப முக்கியம். பட் இந்த ரெண்டும் இருந்தால் நீங்கள் ஜென்ரல் கேட்டகரியில் போகலாம். அப்போ நீங்கள் ரிசர்வேஷன் கேட்டகரியில் போகணும் அப்படின்னா ரிசர்வேஷன் கேட்டகரி என்னென்ன? BC, BCM, MBC, SC, SCA, ST இந்த மாதிரி ரிசர்வேஷன் கேட்டகரியில் போகணும் அப்படின்னா கண்டிப்பாக ஸ்டூடெண்ட் கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் வேணும். மாணவருடைய மாணவியுடைய கம்யூனிட்டி ஜாதி சான்றிதழ் கண்டிப்பாக தேவைப்படும். அப்போது நீங்கள் இந்த கம்யூனிட்டியில் தான் ரிசர்வேஷன் வேணும் அப்படின்னா கண்டிப்பாக பேரண்ட்ஸோட கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் வேணுங்க. பேரண்ட்ஸோட யாராவது ஒரு பேரண்ட், ஒன்று அப்பாவோட கம்யூனிட்டியாக இருந்தால் அப்பாவோட கம்யூனிட்டி பேஸ் பண்ணி வந்தீங்கன்னா அப்பாவோட கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் வேணும். இல்லை அம்மாவோட கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டை பேஸ் பண்ணி வந்தால் அம்மாவோட கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் வேணும். அப்போது கண்டிப்பாக உங்களுடைய மாணவருடைய கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டும் பேரண்ட்ஸோட யாராவது ஒரு பேரண்ட்ஸோட கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் வேணுங்க. அடுத்தது சம்டைம்ஸ் நீங்கள் நேட்டிவிட்டியெல்லாம் ப்ரூவ் பண்ணுறதுக்காக நேட்டிவிட்டியெல்லாம் சந்தேகம் வந்ததுன்னா என்ன கேட்பாங்க? அந்த நேட்டிவிட்டி சர்டிஃபிகேட்டுக்கு ஆதாரமாக உங்களுடைய குழந்தையோட பர்த் சர்டிஃபிகேட்டும் பேரண்ட்ஸுடைய குவாலிஃபிகேஷன் சர்டிஃபிகேட், பேரண்ட்ஸ் இங்கே தான் படிச்சிருந்தாங்க, இங்கே தான் வாழ்ந்துருந்தாங்க அப்படிங்கிறக்கான எவிடன்சஸ் வந்து இங்கே படிச்சிருப்பாங்க. ஒருவேளை பேரண்ட்ஸ் படிக்கலை அப்படின்னா நோ கிராஜுவேஷன் சர்டிஃபிகேட் கேட்பாங்க. அது கிடைக்கிறது கஷ்டம். பட் அதுக்காக ஃபஸ்ட் கிராஜுவேட் சர்டிஃபிகேட் யூஸ் பண்ணிக்கலாம். அப்போது பேரண்ட்ஸோட குவாலிஃபிகேஷன் சர்டிஃபிகேட் ஆல்சோ நீடட். இது அதை தாண்டி நிறைய சர்டிஃபிகேட்ஸ் இருக்குது. பட் தமிழ்நாட்டில் கவர்மெண்ட் கோட்டாவில் கலந்துக்கணுனாலும் கண்டிப்பாக இந்த சர்டிஃபிகேட் ரொம்ப ரொம்ப முக்கியம். Nativity certificate, birth certificate of the candidate and community certificate of the student, parents community certificate father or mother and parents qualification certificate, என்ன படிச்சிருக்காங்க அப்படிங்கிற ஆதாரம். அட்லீஸ்ட் ஸ்கூல் எஜுகேஷன் படிச்சிருந்தா டிசி, 10th படிச்சிருந்தா 10th certificate, 12th படிச்சிருந்தா 12th, degree படிச்சிருந்தா டிகிரி, மாஸ்டர் டிகிரி படிச்சிருந்தா master, any one qualification certificate is essential. அப்போ இந்த மாதிரி நிறைய சந்தேகங்கள் வரும். உங்களுக்கு எந்த சந்தேகமாக இருந்தாலும் நீங்கள் தாராளமாக எங்களை காண்டாக்ட் பண்ணலாம். லாஸ்ட் 4 இயர்ஸாக நிறைய வீடியோக்கள் பதிவு பண்ணியிருக்கோம். எங்கள் வீடியோஸ் எல்லாம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டெஃபினட்டாக மீண்டும் மீண்டும் ஒரு நல்ல பதிவுடன் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.